விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது மிளகாய் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ரகம்னு கேட்டிங்கன்னா ananya. நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச ஒரு ரகம் தான். இது நிறையா விவசாயிங்க பண்ணி நல்ல லாபம் எடுத்திருக்காங்க. இங்கே ஒரு விவசாயி பண்ணி நல்ல லாபம் எடுத்துறதுனால ஒரே ஒரு வீடியோ எடுத்து நமக்கும் வந்து சென்ட் பண்ணாங்க. ஏன்னா நம்மள்ட்ட நாற்று வாங்கியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்தது வந்து நான் ananya உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் அனன்யாவே கரெக்டாக கொடுத்தீங்க, கரெக்டாக கொடுத்து நல்லா வந்து ஈல்டு எடுத்திருக்கு, நல்லா காப்பு பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு. அதாவது இதில் வந்து ஃபஸ்ட்டு பறிப்பு பறித்து ரெண்டாவது பறிப்புக்கு மட்டும் காய் இந்த அளவுக்கு இருக்குண்ணே, இன்னும் பூ விட்டு நிறையா பூ மொக்குமாக இருக்குது, காய் பிஞ்சு விட்டுருக்குண்ணே, நிறையா ஈல்டு எதிர்பார்க்குறேண்ணே அப்படின்னு சொன்னாப்புல. அதே போல் அவர் வந்து பண்ணது வந்து கீழே மல்டிங் ஷீட்டு போட்டு பண்ணாப்புல. அதே போல் மல்டிங் ஷீட்டு போடுறவங்களுக்கு நாற்று நல்லா வளர்ந்த நாற்றாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு இது. அவர் ஃபஸ்ட்லேயே சொன்னார், நான் மல்டிங் ஷீட்டில் தான் பண்ண போகிறேன், எனக்கு வளர்ந்த நாற்றாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. கரெக்டாக அதே போல் வந்து வளர்ந்த நாற்றா, அதாவது 35 37 நாளோடைய நாற்று நாங்கள் கொடுப்போம். அதுபோல் கொடுத்ததுனால அவங்க மல்டிங் ஷீட்டில் எந்த ஒரு ஃபால்ட்டும் செடி எதுவும் சாகலை, நல்லாவே இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோவும் இப்போ அப்போயே ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருந்தார். அது பட் மிஸ் ஆகிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய், அதாவது இதில் வந்து ட்ரிப்பிரேஷன் போட்டு, அதாவது சொட்டு நீர் போட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. உள்ளே சொட்டு நீர் போட்டாங்க, மேலே மல்டிங் ஷீட்டு போட்டாங்க. அதாவது சொட்டு நீரில் தண்ணி விட்டு அதில் அந்த செடிக்கு செடி தண்ணி சொட்டு சொட்டுன்னு சொட்டுற மாரி இப்போ சொட்டு நீர் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் பண்ணாலும் அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் தான். அதாவது இவங்க ஃபஸ்ட்டாக காயாக விற்க முடிஞ்சாலும் காயாக விற்றுக்கலாம், பழமாக திரும்ப விற்கணும்னா இது பழத்துக்கும் சூட்டபுளான ஒரு ரகம் தான். சரிங்களா? இதில் மேற்கொண்டு இவங்களுக்கு களை கொத்துற வேலையோ எதுவும் கிடையாது. ஏன்னா மல்டிங் ஷீட் போட்டாங்க. அந்த சென்ட்ரல் நடபாதை இருந்ததுன்னா அந்த நடபாதையில் வந்து பண்ணிக்கலாம். நடபாதை இல்லை அப்படின்னா நடபாதை போட்டதுனால அவங்களுக்கு நடபாதையில் எதுவும் பில்லு கில்லு இருக்கக்கூடாது அப்படின்னா களை கொத்திக்கலாம். இல்லை அப்படின்னா அதுவும் வேண்டாம். சரிங்களா? ஏன்னா மல்டிங் ஷீட்டு போட்டாங்க, செடிக்கு பக்கத்தில் பில்லு இல்லாமல் இருந்துட்டாவே நமக்கு ஓகே தான். அதனால் மல்டிங் ஷீட்டு போட்டு நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு காப்பு பிடிச்சிருக்குங்கிறது தெரியும். வாங்க, இது நடவு முறைங்கிறது ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு தொழு உரம் போட்டு நல்லா ஓட்டுங்க. இல்லைங்க தொழு உரம் நம்மள்ட்ட இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ணுங்க, டிஏபி இல்லை 20 கிலோ பேக்டாம் பேக்ஸ், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அடி உரமாக வாங்கிட்டு வந்து நம்ம புழுதி ஓட்டக்குள்ளேயே நல்லா ரொட்டேட்டர் ஓடுறதுக்கு முன்னாடி நல்லா 5-6 விசிறி விட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட்டரை விட்டு அப்படியே பார் போடக்குள்ளே பார் போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு சத்து கூட கொடுக்க வேண்டியது தான். இல்லை நான் இயற்கையிலே தான் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் தொழு உரத்தை அணுகலாம், தொழு உரத்தை போட்டு பண்ணலாம். அதே போல் வந்து செடி வந்து இது கம்மியாக தான் வரும். ஒரு 3 அடி 3.5 அடி ஹைட்டு தான் வரும். 3 அடி 3.5 அடி ஹைட்டு தான் வரும். அதிலே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு கொடுக்க வேண்டிய ரகம் தான் அனன்யாங்கிறது. சரிங்களா? ananya நிறையா விவசாயம் நல்லா பண்ணியிருப்பீங்க, நிறையா எடுத்திருப்பீங்க. தண்ணி வந்து ட்ரிப்பிகரேஷனுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஈரப்பதம் ரொம்ப அதிகமாகவும் ஈரப்பதம் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் வைக்கக்கூடாது. இது மேலே வந்து என்னென்னா ஒரு சுருட்டல் நோய் வரதான் செய்யும், இலை சுருட்டுகள் வரதான் செய்யும். அந்த இலை சுருட்டல் வருது அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரு சில பேர் விவசாயி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஆரம்பத்தில் விட்டுடுறாங்க, லாஸ்ட் நேரத்தில் வந்து ரொம்ப சுருட்டல் முடக்கல் விழுந்த பிறகு எனக்கு கால் பண்ணி, ஏன்னா எனக்கு இது போல் ஆகிடுச்சி, அதுக்கு என்ன தீர்வுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பிஞ்சிலே ஒரு பயிரில் வந்து ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணால் முடிஞ்சால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸ்டார்டிங் முடிஞ்சு முத்தி போன பிறகு ஒரு நோயை வந்து முத்தி போன பிறகு எந்த நோயையும் நம்ம குணப்படுத்த முடியாது. ஸ்டார்டிங்லேயே இப்போ நமக்கு ஒரு ஜுரம் வருது அப்படின்னா ஸ்டார்டிங்கில் போன உடனே ஒரு டேப்லெட் போட்டால் சரியாயிடும். அதே வந்து ரொம்ப முத்தி போச்சு அப்படின்னா அது ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போகுதுன்னா அப்புறம் குளுக்கோஸு அது இதுன்னு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அந்தமாரி தான் இதுவும். சரிங்களா? ஒரு நார்மலாக நமக்கு வந்து சின்னதாக ஒரு சின்ன செடியிலே வந்து இலை சுருட்டில் வருது அப்படின்னா கண்ட்ரோல் கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்து அதுக்கு நம்ம தீர்வு கொண்டு வந்து முடிக்கலாம். அதே போல் உரம் வந்து இது கரெக்டாக வந்து 20 கிலோ பேக்டாம்பாக்ஸு, இந்தமாரி டிஏபி காம்ப்ளெக்ஸு இந்தமாரி இந்த உரங்கள் இதில் கொடுக்கலாம். மருந்து வந்து அதே போல் வந்து இலை சுருட்டல்கள், அதுபோல் உங்களுக்கு எந்த நோவு வருதோ அந்த நோவுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, எனது வாட்ஸ்அப் நம்பரு நான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கொடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். அது மூலம் வந்து இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு எனக்கு இது போல் இது ஒரு நோய் வருதுங்க, அதுக்கு என்ன கண்ட்ரோல்னால் அது கண்டிப்பாக நான் தீர்வு சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவேன். சரிங்களா? இதில் வந்து நமக்கு வந்து ஏற்கனவே பங்காரங்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ஒரு 4.5 லட்சம் யூஸ் ஓடிருக்கு. பட் நிறையா விவசாயி அதை செடியை வாங்கி நட்டு நல்லா லாபம் எடுத்திருக்காங்க. நம்மளுக்கே கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, அண்ணா நீங்கள் கொடுத்த ரகம் நல்லா இருக்குது அப்படின்னு. இவரும் அப்படி தான் நமக்கு கொடுத்தது அவர் கேட்டதை நான் பங்காரம் எடுத்துக்கங்கண்ணா, இல்லைங்க எனக்கு ananya தான் வேணும் அவர் அப்படின்னு பிடிவாதம் முடிச்சார். பட் அனன்யாவே கொடுத்துருந்தேன். பட் ananya கொடுத்து அவரும் நல்ல லாபம் தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அந்த டைமில் வந்து நம்மள்ட்ட bangaram இல்லாததுனால பக்கத்தில் ஒரு bangaram இருந்துச்சு, ananya தான் நம்மள்ட்ட ரெடியாக இருந்துச்சு. அதனால் இவங்க அனன்யாவே வேணும்னு விரும்பி கேட்டதுனால நம்ம அனன்யாவே கொடுத்தேன். பட் நல்ல ஈல்டு எடுத்திருக்காப்புல. அது ஏன்னா லைவாக வந்து அவங்க இப்போ என்னால் நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க, லைவாக போடுங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு என்னால் லைவாக போட முடியல. பட்டு அவங்க வீடியோ எடுத்து அனுப்புனாங்க. அதை வச்சு நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு தகவல் சொல்லிடுறேன், இப்படி தான் பண்ணியிருக்காரு, இப்படி தான் போயிருக்காரு அப்படிங்கிறதான். சரிங்களா? ஏன்னா மிளகாவிலே வந்து என்னென்னா bangaram இருக்குது, தேவா இருக்குது, ananya இருக்குது, சியாரா இருக்குது, ரங்கா புல்லட்டு, இந்திரா ப்ளஸ்ஸு, இந்துஸ் 13, எலைட்டு, இது போல் வந்து நிறையா ரகம் இருக்குது. சரிங்களா? மொத்தம் 5-6 ரகம் இருக்குது. நமக்கு குண்டு மிளகா வேணும்னா அதான் குண்டு மிளகா வந்து ரங்கா புல்லட், இது ரெண்டு தான் குண்டு மிளகா. அதே போல் வந்து இதில் வந்து சம்பா மிளகாவில் மற்றது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் மிளகாவில் மொத்தம் 6-7 ஐட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஏரியாவை பொறுத்தளவுக்கு எந்த மிளகா நல்லா இருக்குன்னு பார்த்து அதை கரெக்டாக தேர்வு செஞ்சு கரெக்டாக நட்டிங்கன்னா நல்ல லாபமும் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.